பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நல்ல நாளிலே தேவன் ஒரு வார்த்தை உங்களோடு பேசும்படியாக என்னை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் பயந்து கொண்டிருக்காங்க. நிறைய பேருக்கு ஒரு பயம். என்ன பயம்னா, என்னை யார் பார்த்துக்க போகிறாங்களோ, வயதானவர்கள், பிள்ளைகள் பார்க்குறாங்க, பிள்ளைகள் என்னை பார்த்துப்பாங்களோ, பிள்ளைகள் என்னை அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவாங்களோ, என் நண்பர்கள் என்னை பத்திரமா பார்த்துக்குவாங்களோ, யார் என்னை பத்திரமா பார்த்துக்க முடியும், என்னை யார் பத்திரமா என்னை பார்த்துக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் இதை நினைத்து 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 சோர்ந்து போயிருக்காங்க. இதை நினைத்து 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 என்ன பண்ணுறாங்க, மன அழுத்தத்துக்குள்ளே போகிறாங்க. ஆனால் இன்றைக்கு உங்களை பத்திரமாய் பார்த்துக்க ஒருத்தர் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. என்னையும் பத்திரமா பாதுகாத்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். இந்த நாளில தேவன் உங்களை பத்திரமாய் பாதுகாக்கும்படியாக அவர் என்ன சொல்றாரு, நீங்க என்னோட கூட வாங்க, என்னோட கூட நீங்க வரும்பொழுது நான் உங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதில் சொல்லியிருக்கிறாரு? இந்த பரிசுத்த வேதாகமத்துல எரேமியான்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அந்த எரேமியா புஸ்தகத்துல 40ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னோட கூட வாங்க, என்னோட வாங்க, என்னை நம்பி வாங்க, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, இன்றைக்கு யார் யாரும் நம்பி நீங்க போக தேவையில்ல. சொந்த பந்தத்தை, ஃப்ரெண்டுங்களை, மற்ற உன்னை நம்பி நீங்க நம்பி இருக்கிறவர்களை நீங்க என்ன பண்ண தேவையில்ல, நம்பி போக தேவையில்ல. அவங்க பத்திரமா பார்த்துக்குவாங்களா தெரியல. ஆனா வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், இந்த கடல் ஆகாயத்தை படைத்த தேவன் இன்றைக்கு அவர் சொல்றாரு, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன், நீ எதை பத்தி கவலைப்படாத, நான் என்னோட கூட வா, என்னோட கூட நீ வரும்பொழுது, என்னை பின்பற்றி வரும்பொழுது, என்னை தேடி வரும்பொழுது உன்னை நிச்சயமா நான் என்ன பண்ணுவேன், கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுவேன், கண்மணி போல பாதுகாத்து கொள்ள, உன்னை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளுவேன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல சொல்றாரு. நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நான் செபிக்க போறேன். நீ யாருமே இல்லை என்னை பார்த்துக்கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்கும்படியாக நம்ம செபிக்க போகிறோம். நீங்க எங்க இருந்தாலும் பார்த்தாலும் ஜேம்ஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க.
என்னோடு கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடுங்க, ஜெபிக்கலாம். பிதாவாகிய தேவனை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் நன்றியோடு துதிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலே இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற அப்பா ஒவ்வொருவரும் புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டு இருக்கிற அப்பா சோர்ந்து போயிருக்கின்ற ஆண்டவர், இவர்கள் யார் என்னை பார்த்து கொள்வார்கள் பத்திரமா என்று ஆண்டவர் கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுவேன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே.